முருகப்பெருமான் துணை. மகான் ரோமரிஷி அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 13.04.2024 சனிக்கிழமை. அண்ணலே கலிவெல்ல பிறந்த ஆறுமுக அரங்கமகா ஞானியே, மண்ணுலகில் உன் அவதாரத்தால் மாற்றம் நிகழும் என கூறியே சோபகிருது சேல் திங்கள் குறைவிலா முப்பானோர் திகதி காரிவாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 31ஆம் நாள் 13.04.2024 சனிக்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. தேசிகன் கேட்க ரோமரிஷி யானும் உலக நலம் பெற உரைப்பேன். உலகை காக்கும் மகா சக்தியாக ஞானமருளும் அரங்க நெறி ஞான பண்டிதனே தந்த நெறியாம். நெறிவழி கலிவாழ் மக்கள் நெஞ்சம் முழுக்க சரணாகதி அறிய கொண்டு வருதலுற அரங்கன் மகிமை உணரப்பட்டு உணரப்பட்டு வரும் நல்லுலகில் உண்மை குரு மெய் வழி என உணர்வுகள் பெருக இனிதே உயர்வுகளை அடைய நேரும். நேர்மையான வாழ்க்கை முறையும் நீதி குன்றா செயல்பாடுகளாகி வறுமை வென்று வையகத்தை வாட்டி வதைக்கும் பசி பிணி விரட்டி விரட்டியே தர்மவான்களாகவும் வினவிட மாதர்மம் செய்து சரணாகதி வழி சகலருமே சாற்றிடுவேன் நன்மை அடைய கூடும். கூடவே அரங்கமகா ஞானி குரு வழி கண்ட நன்மையை நாடெங்கிலும் பரப்பி நின்று நன்மைதனை மற்றவரும் உலகோறும் உலகோறும் அடைய வகை செய்ய உலகினில் எங்கும் அரங்கன் ஞானபலம் பெருகி கலியினில் மாற்றம் பழுதின்றி நடந்தேறக்கூடும். கூடவே உலகம் எங்கிலும் குருவரங்கன் ஞான படைகள் இடர்களை வெல்லும்படி பெருகி இந்த உலகம் ஞானவான்கள் ஆளுமைதனை அடைந்து அழிவு பேரிடர் ஏதும் இன்றி வலுவான வளமான பூமியாக வையகம் பாதுகாப்புதனை அடையும். துல்லிய ஆசி முற்றி சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவ.